சோழ மண்டல மாவீரர்களே மற்றும் கூடியிருக்கும் பெரியோர்களே, வீரர்கள் நிறைந்த சோழ நாட்டில் ஒரு இணையற்ற வீரனை தேர்ந்தெடுக்க ஏற்படுத்தி இருக்கும் இந்த போட்டியில் யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். நடு மைதானத்தில் வைக்கப்பட்டிருக்கும் சுழலின் சிலையின் கழுத்தில் உள்ள மாலையை போட்டியிட்டபடியே எவர் எடுத்தாலும் அவருக்கு சாளுக்கிய இளவரசி மகாதேவியை மணமுடித்துக் கொடுக்கப்படும். அத்துடன் வீரச்செல்வன் என்ற பட்டமும் வழங்கப்படும். போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் முன்வரலாம்.
யார் ஜெயிப்பான்னு தானே கேக்குறீங்க? கருணாகர மாமா தான் ஜெயிப்பாரு.
அவர் எங்க?
எவரு?
செவரு.
ஓ அதுவா? அதோ. ஓ அண்ணனா?
மானத்தை வாங்காதே. ஆமா, உங்க அண்ணன் தான். எங்க அவர்?
அவருதுக்கெல்லாம் எங்க வர போறாரு?
ஆமா, உன் அண்ணனுக்கு பட்டம் வாங்குறதுல பிரியம் இல்லையா?
அவரு இது மாதிரி ரொம்ப பட்டம் வாங்கியிருக்காரு.
திறமை இல்லைன்னு சொல்லு.
அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
சும்மா அளக்காதே. உங்க அண்ணனுக்கு கத்தியை கண்டாலே பயம். சுத்த கோழை. ஒரு சேலை வாங்கி தரேன், போய் கட்டிக்க சொல்லு.
என்ன சொன்ன? எங்க அண்ணன் என் கோழன்னு சொல்ற.
சுந்தரா, என்ன இது?
இரு வரேன்.
ஐயோ மானம் போச்சே, மானம் போச்சே, ஐயோ மானம் போச்சே.
ஏன் சுந்தரா போட்டியை பார்க்காம இங்க எப்படி வந்த? ஏன் வந்த?
அங்க நான் போட்டியா நடக்குது? கத்திய கையில வச்சுக்கிட்டு நாட்டியம் ஆடுறாங்க.
அப்படியா?
ஆனா கூட்டம் எவ்வளவு வந்திருக்கு தெரியுமா?
எவ்வளவு?
உன்னை தவிர ஊரே வந்திருக்கு. ஆனா நீ தான் இங்க உட்காந்து பாப்பா மாதிரி விளையாடிட்டு இருக்க.
சுந்தரா, எனக்கு எதுக்கு இந்த ஊர் வம்பெல்லாம் சுந்தரா? அவகிட்ட எனக்கு காதலும் கிடையாது, அவளை கல்யாணம் செய்து கொள்ளணுங்கிற ஆசையும் எனக்கு கிடையாது. அந்த குறும்புக்காரியை எந்த முட்டாளாவது கல்யாணம் செய்து கொள்வானா?
வேண்டாடி போயேன், வேடிக்கை பார்க்காது வாயேன்.
முடியாது சுந்தரா, நீ போ, நான் வர முடியாது.
கத்தி பிடிக்க தெரியாத கோழை, சோழ நாட்டிலே நீ ஒருவன் தான் வீரமில்லாதவன். ஒரு சேலை வாங்கி தருகிறேன், கட்டிக்கொள் அப்படின்னு அந்த மகாதேவ் சொன்னான்.
சுந்தரா,
ஒன்னதான் சொன்னான். எனக்கே அவமானமா இருக்கு. நாக்க பிடிக்கிண்டு சாவலாமான்னு இருக்கு.
நானா கோழை? என் கத்தி முனையிலே படிந்த ரத்தம் இன்னும் காயவில்லை என்று அவளிடம் போய் சொல்லு.
நீ வந்து சொல்லு.
நான் வர்றதா?
ஏன் பயமா இருக்கா?
யாருக்கு பயம்? வா.
இன்னும் போட்டியில் கலந்து கொள்ள யாரேனும் முன் வருகிறீர்களா?
mahadevi, உனக்காக ஏற்படுத்திய போட்டி இது. இந்த வெற்றியின் அறிகுறியாக நீயே அவனுக்கு மாலை சூட்டு.
mahadevi, என்ன இது?
இவர் இணையற்ற வீரனாக இருந்தால் என்னையும் என்று மாலை சூடட்டும்.
கருணாகரனுக்குத்தான் மாலை சூட்ட வேண்டும்.
கருணாகரனுக்கு தான் மாலை போடணும். mahadevi, வென்றவனுக்கு நீ மாலையிட வேண்டும். இதுதான் இந்த போட்டியின் விதி. வாழ்முனையில் தோற்றவளை தன் வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொள்ள என் நாட்டின் வீரம் பழுதுபட்டதல்ல.
உங்கள் நாட்டின் வீரம் என்றோ செத்துவிட்டது. இந்த ஒருவரை தவிர உங்கள் நாட்டில் வீரர்களே இல்லாதிருக்கும் போது இவருடைய வீரத்தில் நம்பிக்கை இல்லாத நான் போட்டியிடுவதில் தவறென்ன?
mahadevi, பேசுவதை யோசித்து பேசு.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா.
இது எங்க அண்ணன் சண்டை போட போற.
என்ன சுந்தரா?
பொம்பளை சண்டை போட போறா, வெக்கமா இல்ல? பெரிய வீரனா வீரன்.
என்ன சுந்தரா அது?
அப்ப mahadevi சொன்னது சரிதான்.
என்ன?
போய் சேலையை வாங்கி கட்டிக்க.
யார், நானா?
mahadevi, இப்போது வல்லவனுக்கும் கருணாகரனுக்கும் போட்டி நடக்கப் போகிறது. இதுவே முடிவான போட்டி. இந்த போட்டியில் யார் வெற்றி பெற்றாலும் வென்றவனுக்கு நீ மாலை சூட்ட வேண்டும்.
வல்லவர் போட்டிட போகிறார்.
போட்டி நடக்கட்டும்.
mahadevi, போ, வெற்றி பெற்ற வல்லபனுக்கு மாலை சூட்டு.
வீராதி வீரனே, வாய்வீச்சுக்காரனே, அடைந்தால் mahadevi, இல்லையேல் மரணதேவி என்று சூளுரைத்தாயே, எங்கே mahadevi? பைத்தியக்காரா, அவள் வேறொருவனுக்கு சொந்தமாகி. அதற்கொன்றும் நான் கோழையல்ல. அவளை எப்படி நான் சொந்தமாக்கே தீருவேன். முடியாதென்னால் முடியும் என்னால் பார்க்கலாம் அந்த முடிவை. மாரியப்பா!
கூப்பிட்டியலா?
ஆம், உனக்கு ஒரு வேலை இருக்கிறது.
என்ன? எனக்கு என்னைக்கு தான் வேலை இல்லாம இருந்தது.
அது கடினமானது.
கடினமானதா? அப்படின்னா ஓதகதான் விடுமா?
கொலையே விடலாம்.
கொலை எனக்கு முடியாது. அந்த மாதிரி எனக்கு கொடுக்காதீங்க, நீங்க நான் செய்ய மாட்டேன்.
இந்த ஒரு நாள் மட்டும் என் சொல்லை தட்டாமல் நடந்துவிடு. பின்பு என் பதவியை காலமெல்லாம் வகிக்கலாம்.
ஆகா, அடாடாடாடா, ஒரு நாள் பதவிக்காக காலமெல்லாம் சேவை செய்ய காத்திருந்தேனே. நீங்க என்னடானாக்கா காலமெல்லாம் பதவி வைக்க ஒரு நாள் சேவை போதும்னு சொல்றீங்களே. ஆஹா, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க காட்டுறேன். இவ்வளவுதான? அப்பு ஒரே நொடி. ஆமா,
என்ன?
ஒன்னே ஒண்ணு போதுமா இல்ல வேற ஏதாவது?
அடச்சே முட்டாள், அவளை மட்டும் கொண்டு வா.
ஆமா,
என்ன?
ஒரே மூட்டையா கட்டிக்கிட்டு வரவா, இல்ல கை வேற கால் வேற அது வேற இது வேற?
உயிரோடு கொண்டு வா.
சரி. ஆமா.
டேய்,
அக்கா, உன்னுடன் பழகிய நாளிலிருந்து நீங்காத பாசம் என் நெஞ்சில் ஊறிவிட்டது. எங்கே என்னை பிரிந்து உன் நாடு சென்று விடுவாயோ என ஏங்கினேன்.
இனிமே எப்படி போக முடியும்? அண்ணனை கட்டிக்கிட்டா இங்க தானே இருக்க முடியும்.
இவள் உன் அண்ணனையும் அழைத்துக் கொண்டு அவள் நாடு சென்று விடப் போகிறாளாம்.
போயிடுவாளா? அப்ப நான் இப்பவே போய் இவளை கட்டிக்கோணான்னு அண்ணன் கிட்ட சொல்லிடுறேன்.
சுந்தரா, சுந்தரா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேனடா.
போகலாம். போவழி. ஆஹா, நான் எண்ணிய எண்ணம் எதுவும் வீணாகவில்லை. கன்னிப்பருவம் கனிந்த வனமலரே, சின்ன இதழ்காட்டும் சிங்கார பெண்மையிலே, அண்ணன் அடையழகே, அன்பு சொல்லும் கண்ணழகே, உன்னை நினைத்து நான் உருகிறேன் அடி. நல்ல மொழி தந்து என் நலிவு தீர்ப்பா என்றுதான் கொண்டு வந்தேன் இங்கே. கோபிக்காதே தங்கம். பொன் போன்ற உன்மேனி புதுச்சேலை கட்டி வந்தால் ஆடவர் கண் பார்வையொன்றே கருக்கி அழித்து விடும். காதலிக்கு இது நேர்ந்தால் காதலன் நான் என்ன செய்வேன்? கண்ணே, ஆஹா கண்ணே.
என்ன செய்வீர்? சிறையெடுப்பீர், சோழகுல பெருமையை கெடுப்பீர், மாந்தர்குல மாண்பை அழிப்பீர், மானமற்ற ஈனச் செயல் செய்வீர். ஏன் திகைக்கிறீர்? தூக்கி வந்த மாது துவண்டு கொடுப்பாள், சொல்லுக்கு சொல் வளைந்து கொடுப்பாள் என்று எண்ணினீரா? துடிக்கிறாள் கன்னி என்றதும் திகைக்கிறீரா? பாரும் இதன் விளைவு.
மங்கம்மா, தீயவன் என்றா நினைக்கிறாய் என்ன?
இல்லை, மகா தூயவன், அதனால் தான் தூக்கி வர செய்தி.
இல்லை, மாயம் போல நடந்து விட்டது மாதரசி. மன்னர் குலத்து கண்ணினி உன்னை மணமுடிக்க எண்ணினேன். தூதனுப்பினால் கொடுப்பார்களா? மறுப்பார்கள். உன்னிடம் சொல்லி பார்ப்போம் என்று எண்ணினேன்.
அழைத்து வர சொல்லலாமா? யாரேனும் பார்த்து விட்டால் அதனால் தான் தூக்கி வர சொன்னேன்.
போட்டியில் தோற்றதால் புத்தி கலங்கி இருக்கிறேன். அதனால் தான் மகாதேவியிடம் பேச வேண்டியதை மங்கம்மாளிடம் பேசுகிறேன்.
mahadevi? ஐயோ, யார் அவள்? ஈரேழு உலகிலும் ஈடுகட்ட முடியாத பேரழகியா, அல்லது மாற்றுக்குறையாத தங்க மங்கம்மாளை போன்ற குணவதியா? என்ன தகுதி அவளுக்கு என் மனதில் இடம்பெற?
நண்டை தூக்கி வந்த நரி சொல்லும் காரணம் இது. நம்ப மாட்டேன் நான்.
நம்ப மாட்டாய் நீ. வெம்பும் என் மனதின் வேதனையை அறிய மாட்டாய் நீ. அடைந்தால் மங்கம்மா, இல்லையேல் மரணதேவி என்று முடிவு கட்டிக் கொண்டிருந்தவன் நான். உனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை என்றால் இதோ பார்.
நில். தளபதியார் நடித்த நாடகம் மிக நன்று. தலைமை தாங்கத்தான் வந்துள்ளேன் நான்.
அப்பா,
கவலைப்படாதே மங்கம்மா. ஆதி முதல் அந்த முறை அத்தனையும் கவனித்தேன். காமம் இவன் கண்களை மறைத்ததை கண்ணார கண்டுகொண்டுதான் இருந்தேன். இனியும் தாமதிக்க விரும்பவில்லை. இந்த தரங்கட்ட செயலுக்கு ஒரே தண்டனை.
பொறுமை கொள்ளுங்கள் மன்னா.
போவது ராஜ்யவாரம் என்றாலும் பொறுமை இருக்கும் எனக்கு. மானம் போகும் நேரம் வாழ் துடிக்கிறது, தடுக்காதே வல்லவா.
தீர விசாரிக்க வேண்டுமே.
கண்கண்ட காட்சிக்கு விசாரணை எதற்கு? புலிக்கொடியின் புகழளித்த இவனை 1000 துண்டமாக்கி போட்டாலும் தீராத ஆத்திரம்.
ஆத்திரமே நீதிபதியாகிவிட்டால் அங்கு அறிவிற்கே இடமில்லை மன்னா. அமைதி கொள்ளுங்கள். காதலிப்பது மனிதனின் இயற்கை.
காதல் அல்ல இது, கயமை.
அப்பா, அவரை மன்னித்து விடுங்கள்.
மன்னா,
மன்னிப்பா? மானத்தை பழித்தவனுக்கு மன்னிப்பா? மங்கம்மா!
அப்பா, அவர் உயிருக்காக மன்றாடுகிறேன்.
<laughs> மன்னா, இதனை ஆத்திரம் கூடாது. ஆற அமர சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது. இந்த காதல் ஒரு பாதி அல்ல, சரிபாதி.
வல்லவா, என்ன சொல்லுகிறாய்?
சுருக்கமாக சொல்கிறேன். இந்த வழக்கிலே ஒருவருக்கு மட்டும் தண்டனை கொடுத்தால் போதாது.
இருவரையுமே தண்டிக்கிறேன்.
மன்னா, கழுத்திலே கத்தி அணிவிக்க முடியுமா? அதற்கு மாலை வேண்டும்.
மாலை?
ஆம், மலர் மாலை. வாரணம் ஆயிரம் சூழ வலம் வந்து தோரணம் கட்டி மேளம் முழக்கி வாழியே என்று வாழ்த்துக்கள் பாடும்போது நாயகிக்கு நாயகன் சூட வேண்டிய மணமாலை.
மங்கம்மா, இது உனக்கு சம்மதம் தானே? புரிந்து கொண்டேன். நாளை ஒரே மேடையில் இரு திருமணங்கள்.
தங்கள் சித்தம்.
மங்கம்மா, வா போகலாம்.
அப்பா வல்லவா, இந்த நன்றை நான் என்றும் மறக்க மாட்டேன்.
ஆமா, ஏன் கருணாகரா இது எங்கிட்ட கூட சொல்லலையே? பெரிய ஆளப்பா நீ. ஏய், இனிமேலாவது.